வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழையால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட இந்த வருஷத்துக்கான, அதாவது 2024க்கான நெற்பயிர் செய்கையே ஒரு முக்காவாசி திட்டம் அழிவடைஞ்சிட்டுன்னு தான் சொல்லணும். அப்படித்தான் வயலெல்லாம் தண்ணி நிற்குது, நெல் பயிர்களை பார்த்தீங்கன்னா அழிச்சிட்டுது. அதை தான் உங்களுக்கு இன்றைக்கு வீடியோ காட்டுவோம்னு வந்துக்கிறேன். அதுக்கு முதல்ல யாராவது இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுத்துங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதுதான் நாம் வந்த பாதை. இங்கே இதெல்லாம் வந்தேன்னா நான் அதுலேயே ஆட்டோ விட்டுட்டு வந்துட்டேன். இந்த இஞ்சால தண்ணி கொண்டு வரையில. இங்கே பாருங்க, இதில் ஒரு மரம் ஒன்று விழுந்திருக்கு இந்த அடித்த காற்றுக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா இஞ்சால பார்த்தீங்கன்னா அதான் நாங்கள் வளமையாக வந்து போகிற கோயில். ஒரு ஒரு வெள்ளியும் வந்து வந்து போகிறோம். நான் இந்த வெள்ளி வந்துட்டு தான் பார்த்தேன், இவ்வளோ தண்ணி நிற்கிது, இங்கே முழங்காலுக்கிட்ட நிற்கிது. இதுதான் அந்த கோயிலுக்கு போகிற பாதை. பாதையே தெரியாமல் மறைஞ்சிட்டு பார்த்தீங்களே. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிணறுகள் இருக்கும், மூடுபட்டிருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்தபடியாக இதுக்குள்ள கிணறுகள் எங்கெங்க இருக்குன்னு தெரியறதால நான் பயம் இல்லாமல் நடந்து போகிறேன். இல்லையண்டா எனக்கு பயமாக தான் இருக்கும். இந்த காணிக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதத்துக்கு முதலே நெல்லெல்லாம் தூவினத்தால கொஞ்சம் வளர்ந்துட்டு இந்த காணி மட்டும் பரவாயில்லை. அதோட பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை பாருங்க, கோயிலை சுத்தி வெள்ளம் தான். இங்க அதான் உங்களுக்கு இந்த வீடியோ காட்டுவோம்னு வந்திருக்கிறேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கொரோனா மற்றது பார்த்தீங்கன்னா இந்த குண்டு வெடிப்பு பிரச்சனைக்கு எல்லாம் எங்களோட நாட்டின் பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா நல்லா வீழ்ச்சி அடைந்து கொண்டு வந்தது. அதை போல் பார்த்தீங்கன்னா இந்த முறை இந்த மழை வந்து நல்லா வீழ்ச்சி அடைய போதுன்னு நினைக்கிறேன். என்னென்னா ஒரு 100ல் ஒரு 60 வீதமான காணிக்கான் நெல் பயிர்கள் உயிரோட நிற்கும், மற்றெல்லாம் அழுகிட்டுது. இது பாருங்க, விவசாயிகளுக்கு எவ்வளோ நட்டம் வந்து இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதான் நான் வந்து போகிற கோயில், அடிக்கடி வாரது. கோயிலுக்கிட்ட வேற வேற முழங்கால கிட்ட தண்ணி வந்துட்டுது. நினைக்கிறேன் இந்த இடம் சரியான பள்ளமா இருக்கும் நினைக்கிறேன். உங்களுக்கே பார்த்தா தெரியும் எவ்வளோ வெள்ளம் நிற்குது. அப்பா என்ன வெள்ளம், ஒன்றுமே செய்யல. அது வெள்ளத்தை எல்லா தண்ணியும் வந்து வயலுக்கெல்லாம் நிற்கிறது. கோயிலே மூழ்குற அளவுக்கு முதலாவது படி பார்த்தீங்கன்னா அங்கே தாண்டிட்டுது, ரெண்டாவது படி தான் இருக்குது. இங்கே ஒரு மாதிரி வந்தாச்சு. இங்க பாருங்க, இந்த இடத்துக்குள்ள மட்டும் இந்த நேருக்கு மட்டும் நல்ல பயிற்சி வந்திருக்கு. அங்காளி எல்லாம் நல்ல வெள்ளம் போட்டுட்டு காணிகளுக்கு வெள்ளம், அதாவது முதல் போட்டாக்கள் இந்த காணி பயிர்கள் வந்து கொஞ்சம் தப்பிச்சிட்டுது. இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படுத்துட்டுது இங்கே. அதை விட இப்போ போட்டாக்கள் இந்த காணி பயிர்கள் எல்லாம் வந்து ஃபுல்லாக நாசமாயிட்டு இந்த கோயிலை சுற்றியே இவ்வளோ வெள்ளம் நிற்குது. ஒவ்வொரு வெள்ளியும் பாரு, ஆனால் இந்த வெள்ளியும் வரையில்லை. ஏன்னா இந்த வெள்ளத்தை பார்த்துட்டு போனால் இன்றைக்கு கொஞ்சம் பத்திட்டு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, நேற்று என்ன தெரிஞ்சு இதோட வெள்ளம் நின்றது, இங்க இதோட வெள்ளம் நின்றது, இன்றைக்கு வத்திட்டுது. இங்க பாருங்க எவ்வளோ வெள்ளம் போட்டுட்டாங்க. இதுல மட்டும் இல்லை, அந்த ஆலமரம் நிற்கிற இடம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உயரமான இடமா நிற்கிறதால வெள்ளம் இல்லை.